bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வர்றாரு இல்லைங்களா, அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி 6 மாதம் ஆகுது, இல்லைன்னா 3 மாதம் ஆகுது, இல்லைன்னா 1 வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு குழந்தை பேர் உண்டாக வேண்டும். நல்ல நாட்கள் ஆகி, அதாவது நாட்கள் மேரேஜ் ஆகி ரொம்ப வருஷங்கள் போயிட்டே இருக்கு. இருந்தாலுமே ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து நமக்கு வேணும்னு கேட்குறாங்க. அது நல்ல விஷயம் என்னங்கிறது வந்து நாங்களும் ரொம்ப நாள் யோசிச்சதுக்கு அப்புறம் புரிஞ்சுது, ஒரு குழந்தை பேருங்கிற ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. சரிங்களா? அப்போதான் வந்து நம்முடைய வாழ்க்கையே வந்து முழுமையடையக்கூடிய ஒரு நிலை எது அப்படின்னா நமக்கான ஒரு புத்திர பேர் உண்டாகும் போது தான் நம்முடைய வாழ்க்கை பேறு அடைவதற்கான அந்த வழிகள் எல்லாமே பிறக்கும். சரிங்களா? அப்போ கன்னிராசிக்காரங்க என்ன வழிபாடு வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னா கன்னிராசிக்காரங்க பெருமாள் தாயார் இருக்கக்கூடிய கோவிலில் போய் வந்து வழிபாடு பண்ணலாம். இல்லை அப்படின்னா பெருமாள் தாயார் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு புதன்கிழமை அன்னைக்கும், ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும், இல்லை அப்படின்னா நீங்கள் பிறந்த நாள், இல்லை அப்படின்னா உங்களுடைய கணவர் பிறந்த நாள், பிறந்த கிழமை இருக்கு இல்லையா, அந்த கிழமையில, பிறந்த நாள் கிடையாது, பிறந்த கிழமை, இந்த 2 கிழமையிலுமே வந்து அந்த பெருமாள் தாயார் ஃபோட்டோவுக்கு வச்சு வீட்டில் வச்சு மாலை எல்லாமே போட்டு நல்லபடியாக ஒரு நெய்வேத்தியம் ஒன்று பண்ணுங்க. ஒரு சக்கரை பொங்கல் பண்ணுங்கள். சக்கரை பொங்கல் செஞ்சு அந்த நெய்வேத்தியத்தை வந்து நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கு அந்த நெய்வேத்தியத்தை கொடுங்க. சரிங்களா? இதே மாதிரி வந்து ஒவ்வொரு வாரமும் வாரத்தில் வந்து 2 நாட்கள் வந்துடும் இல்லையா? அப்போ நீங்கள் பிறந்த கிழமையிலேருந்து ஒரு நாள், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய கணவர் பிறந்த கிழமை ஒரு நாளில் வந்து நெய்வேத்தியம் எல்லாமே பண்ணுறீங்க. அப்படி நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறம் இந்த இந்த விஷயம் வந்து வீட்டில் பண்ணுங்க. எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னா கடலூரில் இருக்கக்கூடிய வராக பெருமாள் கோவிலுக்கு வந்து போங்க. சரிங்களா? அங்கே பூவராக பெருமாள் கோவில், அந்த கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் அங்கே போய் இந்த வழிபாடுமே தயவு செய்து பண்ணுங்க. கோவில் போகிறதுக்கு முன்னாடி சர்க்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு சொல்லுங்கள். நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஐயர் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அப்போ நீங்கள் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அங்கே கோயிலில் இருக்கக்கூடிய பட்டாச்சாரியார் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துருவாரு. அந்த பிரசாதங்கள் எல்லாமே என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் அந்த நெய்வேத்தியெல்லாம் முடிச்சுட்டு உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. உங்களுடைய கைகளால், இருவருடைய கைகளாலுமே சேர்த்து, அதாவது ரெண்டு பேருமே வந்து ஒரு கை ஒன்று பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா வந்து நீங்கள் கையில் துண்ணை வாங்கிக்கோங்க. வீட்டுக்காரர் வந்து அதில் சர்க்கரை பொங்கலை போட சொல்லுங்கள். குழந்தைகளுக்கு வந்து முக்கியமாக குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் கொடுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தம்பதி சமேதராக வந்திருக்கக்கூடிய, குடும்ப சமேதராக வந்திருக்கக்கூடிய யார் இருந்தாலும் சரி தான் எல்லாருக்குமே வந்து அந்த விநியோகம் பண்ணுங்கள். இப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து குழந்தை பேர் உண்டாகும்.
BakthiGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025. ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில் தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை குறைக்கிற விதமாக நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராமல் தடுக்கிற விதமாக என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாகவே, ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் எந்த ராசி பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கான 2025க்கான உங்கள் தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு எந்த தெய்வம், என்ன கோவில்களை வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கன்னி ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கன்னி ராசி உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னா எந்த தெய்வங்களை வழிபடணும் அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாரும் கடவுள் இறைவன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம தெய்வமா பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அதற்கு நிகரான தெய்வங்களும் இருக்கிறாங்க, நம்ம கூடவே வாழ்றவங்க, அவங்க நம்ம அம்மா அப்பா. ஸோ உங்க அம்மா அப்பா தான் உங்களுக்கு ஒரு சிறந்த தெய்வம். அந்த தெய்வங்களை நீங்க வழிபட்டாலே போதும். உங்க கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, சில பேருக்கு அது உங்களுடைய மூதாதையர்களாக கூட இருப்பாங்க. உங்களோட தாத்தா பாட்டி ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு கனெக்டடான பர்சனாக இருந்திருப்பாங்க. அவங்க இப்போ ப்ரெசன்ட்ல இல்லாமல் கூட இருப்பாங்க. அவங்களே நீங்க தெய்வமா வழிபட்டாலே போதும். உங்களுடைய அம்மா அப்பா இல்லை உங்களுடைய தாத்தா பாட்டி இவங்கள நீங்க தெய்வமா நினைச்சு வழிபட்டாலே போதும். உங்களுடைய தாம்பத்திய உறவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவங்க சரி செய்வாங்க. அதுக்கான ஒரு எனர்ஜி உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்க ஃபேமிலி வந்து எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம நல்ல ஒரு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், பண கஷ்டம் இருந்தாலும், ஆனா உங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட நீங்க உங்களுடைய லைஃபை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் பரிபூரணமா இருக்கும். அதனால இவங்களை மட்டும் நீங்க தெய்வமா எடுத்து உங்களோட தாம்பத்தியத்துக்கு, உங்களோட தாம்பத்திய வாழ்க்கைக்கு இவங்களை நீங்க வழிபட்டாலே போதும். சரிங்களா? இப்போ நீங்க என்ன கோவிலுக்கு வந்து போகலாம், எந்த கோவிலுக்கு போனா உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு எந்த கோவில் நீங்க போகலாம் அப்படின்னா குறிஞ்சி முருகன் கோவில். சரிங்களா? நீங்க குறிஞ்சி முருகன் கோவில் போட்டீங்கன்னா உங்களுக்கு நெட்ல சர்ச் பண்ணீங்கனாலே அந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்றது உங்களுக்கு வந்து லொகேஷனோட வந்துடும். ஸோ இந்த குறிஞ்சி ஆண்டவர் இல்லை குறிஞ்சி முருகன் கோவில் அப்படின்னு போட்டு பாருங்க. அந்த கோவிலுக்கு உங்க துணையோட நீங்க போயிட்டு வாங்க, வழிபாடு செய்யுங்க. இது வரைக்கும் நீங்க லைஃப்ல போயிருக்க மாட்டீங்க, ஆனா இந்த வருடம் நீங்க கண்டிப்பா போயே ஆகணும். சரிங்களா? அது எவ்வளவு தூரமா இருந்தாலும், உங்க இடத்துல இருந்து அது எவ்வளவு தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, குறிஞ்சி ஆண்டவர் கோவிலுக்கு நீங்க துணையோட போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்க ரெண்டு பேருக்குள்ளும் இருக்கிற அந்த தாம்பத்திய உறவுல இருக்கிற விரிசல்கள், பிரச்சனைகள் அது எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வந்து வரும். உங்களுடைய அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களுடைய அந்யோன்யம் வந்து ரொம்ப அதிகரிக்கும். சரிங்களா? இப்போ நீங்க எந்த மாதிரியான தெய்வத்தை கூடவே வச்சுக்கும் போது உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படாம பாத்துக்கலாம், அப்படி ஏற்பட்டாலும் உடனே ரிலீஃப் ஆயிடலாம் அப்படின்னா நல்ல ஒரு அழகான ஒரு தேவதையை வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு பெண் தேவதைய, அழகா இருக்கக்கூடிய ஒரு பெண் தேவதை, பியூட்டிஃபுல் உமன் ஏஞ்சல் அப்படின்ற மாதிரி போடுங்க. நெட்ல சர்ச் பண்ணுங்க, அதுல நிறைய பிக் வரும். அதுல உங்களுக்கு பார்க்கும் போதே ஒரு விதமான கனெக்டிவிட்டி ஏற்படும். அந்த தேவதையை எடுத்து நீங்க உங்களுடைய மொபைல்லையோ இல்லை உங்களுடைய பர்ஸ்ல சின்ன ஒரு பிக்காவோ இல்லை சில பேர் வீட்டுலலாம் பார்த்தீங்கன்னா பெட்ரூம்ல இந்த மாதிரியான ஏஞ்சல்ஸ், இந்த மாதிரியான ஒரு அழகா இருக்கக்கூடிய ஒரு பெண், இவங்களெல்லாம் வந்து பெட்ரூம்ல வந்து பெருசா ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருப்பாங்க. அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. Because அந்த தாம்பத்திய வாழ்க்கை அந்த பார்ட்னரோட அவங்க வந்து ரொம்ப கனெக்டடா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். ஸோ அந்த பிக் பார்க்கும் போது அவங்களுக்கு அந்த இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகும். அந்த விஷயத்தை தான் நீங்க இங்க பண்ணணும்னு இருக்கு. ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே, அந்த மாதிரியான விஷயத்தை நீங்களும் உங்க வாழ்க்கையில கொண்டு வந்தாலே கண்டிப்பா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் நல்ல ஒரு கனெக்டிவிட்டி, இமோஷனல் பாண்ட் வந்து ஏற்படும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். கன்னி, உங்களுக்கான 2025க்கான தாம்பத்திய வாழ்க்கை சிறக்க என்ன மாதிரியான கடவுள்கள், கோவில்கள் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்க உங்களுடைய ஃபேமிலியோட ஹாப்பியா இருங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். 2022 ஆங்கில புத்தாண்டிலிருந்து 12 ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். கன்னி ராசி. கன்னி வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் என்பது விரல்கள் பத்தும் மூலதனம். பார்த்தீங்களா, ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். கல்லை உடைத்தால் மண்ணாகும், கலப்பை உழுதால் பொன்னாகும். என நில ராசி. பொறுமை, எங்கெங்க பொறுமையாக இருக்குது? பையன் ஒரு பக்கம் அழுகிறான், வீட்டுக்காரி ஒரு பக்கம் போகிறா, வேலைக்கு போகலன்னு திட்டுறா, வேலைக்கு போகலான்னு திட்டுறா, குடும்பத்தில் ஒத்துழைக்க மாட்டேங்கிறீங்க, சம்பளம் இருந்தால் வீட்டு சம்பளம் இருந்தால் வேணுங்கிறீங்க, சம்பளம் இல்லைன்னா போங்கங்கிறீங்க. இது எல்லாமே கன்னி ராசிக்கு சிக்கலை உண்டாக்கக்கூடிய நேரங்கள். இப்போ இல்லை, கடந்த காலங்கள். இப்போ குருபலம் இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போய்கிட்டு அந்த பிரச்சனைகளை சால்வுக்கு தீர்வுக்கு கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நேரம் கன்னிராசிக்கு. மேற்கண்டு சொல்லக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நேரம் கன்னிராசிக்கு. அப்போ தீர்வதற்கான 2025 பெண்களால் போற்றப்பட வேண்டிய ஆண்டு உங்களுக்கு. பெண்களால் போற்றப்பட வேண்டிய நிலத்தி நிலமகள் பெரும் செல்வத்தை கொடுத்து உதவுபவள். ஒற்றுமை தாங்க முக்கியம், ஒற்றுமை தான் முக்கியம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. கூடி வாழ பழக தெரிஞ்சுக்கிறணும், கூட்டு பிரார்த்தனை தெரிஞ்சுக்கிறணும். இதுதான் கன்னி ராசிக்கு வரக்கூடிய காலம். இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு நீங்கள் சகோதர ஒற்றுமையோடு சிறப்பாக இருப்பீங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். 6 மாதத்துக்கு அடுத்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தீர்வு காண தெய்வம் யோக நரசிம்மர், சோளிங்கர் நரசிம்மர். யோக நரசிம்மர், சோளிங்கர் நரசிம்மர். ஆரணி வேலூர் பக்கம் சோளிங்கர். கார்த்திகை மாதம் சிறப்பு தரிசனம். கார்த்திகை மாதத்துல இவங்கெல்லாம் சிறப்பாக தரிசனம் பண்ணும்போது அதுலேயும் நிச்சயமாக சோமவாரத்தில் சிவபெருமானுடைய சோமவாரம் கார்த்திகை மாதம் 4 வாரம் வரும். திங்கள் திங்கள் சோமவாரம் திங்களில் சங்க அபிஷேகம் பண்ணி அவருக்கு ஏதாவது அவர் பாதத்தில் 2 தும்பை 2 வில்வ இலையை போடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சகோதர ஒற்றுமையை கூடுதலாக கொடுப்பார், குறைக்க மாட்டார். அடுத்து வீட்டில் வணங்க வேண்டிய தெய்வம் மதுரை மதுரவல்லி தாயார். திருப்பல்லாண்டு பாராயணம். மதுரவல்லி தாய், மதுரை என்ற பெயர் எப்படி வந்துச்சு? மீனாட்சி அம்மனால வரல, மதுரவல்லி தாயார்னால வந்தது. அது சைவத்தில் என்ன சொல்லுவோம்? சைவத்தில் ரொம்ப பெருசாக என் அன்னை மீனாட்சி அங்கையக்கண்ணி கூடல்மா நகர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை சைவத்தில் கூடல்மா நகர்னு வச்சுக்கோங்க. வைணவத்துக்கு போது மதுரவல்லி தாயார்னு வச்சுக்கோங்க. ஏன்னா பல்லாண்டு திருப்பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடு நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கம் பாசஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்ற அற்புதமான பதிகத்தை அங்கே அரங்கேற்றம் செய்தனால். அப்படிப்பட்ட மதுரவல்லி தாயார் சன்னதிக்கு போங்க, மகத்துவத்தை பாருங்க. சுற்றத்தார் எல்லாம் சூழ வருவாங்க. பத்திரிகையில் போடுற பார்த்தீங்கன்னா சுற்றம் சூழ. யாருக்கு? ஒற்றுமையை நிலைப்படுத்துறதுக்கு, அங்கே ஒற்றுமையை காண்பதற்கு. இப்படி இருந்தால் நிச்சயமாக எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் கன்னி ராசிக்கு.
வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த 2025 கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு மன ரீதியான என்ன குழப்பங்கள் வரும் அப்படின்றது தான் பார்க்க போறோம். பொதுவாக வந்து பாருங்க, 2025 கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது இதே சேனல்ல ஒரு பதிவாகவே கொடுத்துருக்கோம், போய் பாருங்க. இப்போ வந்து பாருங்க, மன ரீதியா உங்களுக்கு என்ன மாதிரி தொந்தரவு வரும் அப்படின்னா, பெரும்பாலான கன்னி ராசி அன்பர்களுக்கு தான் ஒதுக்கப்பட்டுட்டோமோ, தான் ஃபேமிலியில தனக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் இல்லையோ, தனக்கு பெருசா மரியாதை கொடுக்க மாட்டேன்றாங்களோ, நம்ம சொல் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்களோ, நம்ம பாரமா நம்மள நினைக்கிறாங்களோ, இந்த மாதிரி பல விஷயங்கள் வரும். முக்கியமா வந்து பாருங்க, நம்ம ஒதுக்கப்பட்டுட்டோமோ அப்படின்ற ஒரு ஒதுக்கப்பட்ட உணர்வு, ஒதுக்கப்பட்ட சிந்தனை, தனிமையா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சிந்தனை, தனிமை அப்படின்றது நம்மளுக்கு மேலோங்கும். இதை நம்ம ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா ஒரு உன்னதமான ஒரு பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, சிவ குடும்பம், சிவபிரான் அம்பிகையோட விநாயகரோட அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானோட சிவ குடும்பமா காட்சி அளிப்பார் பார்த்தீங்களா. இந்த சிவ குடும்பம் நிறைய போட்டோல வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி நந்திகேஸ்வரனும் இருப்பாரு. ஏன்னா நந்திகேஸ்வரனும் வந்து பாத்தீங்கன்னா ஈசனோட பையனாதான் ஈசன் கருதுறாரு. அதுக்கும் மேல சில போட்டோல வந்து பாத்தீங்கன்னா அசோக சுந்தரியும் இருப்பா. அந்த மாதிரி சிவ குடும்பம் கடைசி விநாயகர் முருகர் நந்திகேஸ்வரன் இருக்கணும், இல்லைன்னா விநாயகர் முருகராவது இருக்கணும். இந்த போட்டோ வீட்டுல வச்சு நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது நம்ம மனசுல ஒரு ஒதுக்கப்பட்ட சிந்தனை அப்படின்றது சுத்தமா இருக்காதுங்க. இந்த போட்டோவை நீங்க ஜென்ஸா இருக்கீங்க அப்படின்னா பர்ஸ்ல வச்சுக்கலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேன்மையான பலனை கொடுக்கும். அதுக்கும் மேல இப்ப நீங்க வந்து சென்னை பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா திருத்தணி ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான ஒரு முறை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த முருகப்பெருமான் ஒரு தம்பதி சமேதனரா இருக்கிற முருகப்பெருமான நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது நம்ம குடும்ப ஒற்றுமை, தொழில்ல மேன்மை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன ரீதியா நம்மளுக்கு இருக்க குழப்பம், மன சஞ்சலம், ஒதுக்கப்பட்டுட்டோமோ அப்படின்ற உணர்வு, தனிமை ஆயிட்டோமோ அப்படின்ற ஒரு பயம், நோய் ஏதாவது அண்டுமோ அப்படின்ற பல பயத்துலேருந்து வெளியே வர முடியும். வாழ்த்துக்கள். சரி, அதுக்கும் மேல கன்னிராசி அன்பர்கள் இந்த ரெண்டு பரிகாரத்துக்கும் மேல இன்னொரு பரிகாரமும் நீங்க செய்யலாம். அது என்ன அப்படின்னீங்களான்னா, நீங்க வீட்டு பக்கத்துல, உங்க வீட்டு பக்கத்துல சிவன் கோயில் இருக்கு அப்படின்னா முக்கியமா வந்து பாருங்க, அதுலயும் முதல் முன்னுரிமை எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா புராதான சிவன் கோயில் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப ப்ரிஃபரன்ஸ், பலன் வந்து ரொம்ப அதிகங்க. புராதான கோயில் இருக்கு அப்படின்னா அந்த கோயில் செலக்ட் பண்ணுங்க. இல்லைங்க பக்கத்துல புராதன கோயில்லாம் இல்லை, சாதா கோயில் தான் இருக்கு, ஆனா சிவலிங்கம் இருக்கு அப்படின்னா அதுவும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பொதுவாக வந்து பாருங்க, எந்த சிலையும் கொஞ்சோண்டு சிதிலம் அடைஞ்சு இருக்குது அப்படின்னா கூட அது வந்து வழிபாடு பண்ணக்கூடாது, அதை எடுத்துடணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நெகட்டிவ் இது வைப்ஸ் கொடுக்கும், ஒரு தீய அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சிவலிங்கத்துக்கு மட்டும் ஒரு விஷயம் இருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளோ சிதிலமாயிருந்தாலும் அந்த சிவலிங்கத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் அதிர்வலைகள், ஒரு தீய அதிர்வலைகள் அப்படின்றது வரவே வராது. எவ்வளோ சிதிலமாயிருந்தாலும் அந்த சிவலிங்கத்துக்கு அப்படின்ற பவர், அந்த எனர்ஜி இருக்க தான் செய்யும். அப்ப பக்கத்துல எந்த சிவன் கோயிலா இருக்கு அப்படின்னாலும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த எள் சாதம் தானம் பண்ணலாம். ஆனா இப்பெல்லாம் வந்து பாருங்க, எள் சாதம் தானம் பண்ணா யாருமே வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்ப நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா புளியோதரை புளி சாதம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த புளி சாதம் செஞ்சு எள் வறுத்து அதுல தூள் பண்ணி போடணும். பொதுவாகவே புளி சாதத்துல எள்ளு, தனியா இதெல்லாம் தூள் பண்ணி தானே போடுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் எள் எக்ஸ்ட்ராவா போட்டு அதை கொண்டு போய் உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கு அப்படின்னா பெரிய தட்டுல எல்லாருக்கும் தானமா கொடுங்க. இல்லை அப்படின்னா சின்ன தொன்னையில எவ்வளோ உங்களுக்கு முடியுமோ ஒரு அரை கிலோ 1 கிலோ அரிசி போட்டு தானம் கொடுக்கலாம். இது எந்த நாள் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், திங்கக்கிழமை, முடியலன்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாட்கள்ல கொடுக்கறது அப்படின்றது உங்க மன ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியத்துக்கு, தொழில் மேன்மை, இந்த மாதிரி பல விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உன்னதமான பரிகாரமா அமையும்.
ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். 2025ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்ட எல்லாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து 12 ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு இந்த 2025ல நம்ம நண்பர்கள் கொலீக்ஸோட எப்படி வந்து ஒரு சுமூகமாக இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஏழில் நம்மளுக்கு கண்டகச்சனியாக வரப்போகிறார். அப்போ எப்படி இருக்கணுமா, ஆறிலும் ராகு வருவார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து குருவும் 10ஆம் இடத்துக்கு சென்றுவார். அவர் வந்து 4 7 கூடியவர். கன்னிக்கு குருவை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதி, அவர் மாரகாதிபதியும் கூட அப்படின்னு சொல்லலாம். அவர் கேந்திர கிரகம் ஒரு கேந்திரத்தில் வந்து உட்காரும்போது நன்மை தீமை ரெண்டுமே கலந்து நடக்கும். ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை நம்ம எப்பவும் வந்து 10இல் வந்தால் குரு பருமா இப்படிலாம் நிறைய கேள்விகள்லாம் ஓடும். தொழில் செய்கிற இடத்துல நிம்மதியாக இருக்கணும்ப்பா, வேலை செய்கிற இடத்துல. ஏன்னா நம்ம மேலதிகாரி எதனா சிறு சிறுன்னு காட்டினா கூட கூட இருக்கிறவங்க சப்போர்ட் இருந்தால் நம்ம நல்லா நிம்மதியாக வந்துடலாம். அதே போல் நண்பர்கள் வீட்டில் பிரச்சனை ஏதாவது ஒன்றுன்னா யார்கிட்டையுமே பகிர முடியாததெல்லாம் நண்பர்கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம். அதனால தான் நம்ம சொல்லுவோம், நம்ம லைஃப் பார்ட்னர்லாம் முதல்ல நண்பராக நம்ம பாவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களே பிரச்சனை ஆகிட்டா நம்ம லைஃப் எப்படி இருக்கும், ரொம்ப நரகமாயிடும். என்றைக்குமே வந்து இக்கட்டான சூழ்நிலைகள்லாம் வந்து நல்ல நண்பர்கள் தான் நம்ம கூட இருக்கணும். அப்போ அந்த மாதிரி நல்ல நண்பர்களை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்போது, வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து கிருஷ்ணனுடைய வழிபாடு, நம்ம தம்பதி சீனிவாச பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை மகாலட்சுமி தாயாரோடு இருக்கிற பெருமாளை வழிபட்டாலும் ரொம்ப உங்களுக்கு நன்மையை அளிக்கும். நிறைய வெள்ளை நிற பொருட்கள் அன்னதானத்துக்கு நீங்கள் வந்து தானம் பண்ணும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பால் வந்து தானம் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து அரிசி பச்சரிசியாக வாங்கி கூட கோயிலில் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்து கொண்டு வரும்பொழுது ரொம்ப அருமையான பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக காட்டலாம். சாமிக்கு தான் கொடுக்கணும் இல்லை, கஷ்டப்படுற குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பால் வாங்கி தானம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். பௌர்ணமி தோறும் வந்து இதை செய்வது. அதே போல் புற்று இருக்கக்கூடிய கோயிலில் நாகராஜர் வழிபாடு, புற்றுக்கோயில் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். புற்றுக்கு போய் அப்புறம் அப்பப்போ நீங்கள் வந்து அந்த பால் ஊற்றிட்டு வரும்பொழுதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அம்மா புற்றுலாம் கிடையாது, நீங்கள் வெளிநாட்டிலலாம் இருக்கணும்னா அந்த பாலை நம்ம வந்து இந்த நாகத்தை குடையாக வச்சுருக்க சாமியெல்லாம் இருக்காங்க இல்லையா, அங்கே அந்த பச்சை பாலை வச்சு சாமி கும்பிட்டுட்டு நாகலோகமே பூமி கீழே தான் இருக்குது. அப்போ நம்ம மண் தொட்டி வச்சுருக்குறோம் அப்படின்னா அந்த மண் தொட்டிலேயே அந்த பாலை நினச்சி நம்ம ஊற்றிடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வழிபாடு பண்ணி வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி பெருமாள் வழிபாடு, அதான் சொல்லிட்டேன் சீனிவாச பெருமாள், அவரை வழிபட வழிபட உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து கண்கூடாக காட்டலாம், பார்க்கலாம். இந்த இடத்துல கட் பண்ணிக்கிறீங்களா ஐயா?
ஓகே.
சீனிவாச பெருமாள் வழிபாடு பண்ண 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 நீங்கள் வந்து இந்த பலன்களை வந்து கண்கூடாக வந்து நீங்கள் இது பண்ணலாம். அதே போல் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணுங்கள். அதே போல் இந்த கை இல்லாதவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் இன்னும் சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஊனமுற்றவர்களுக்கு இந்த வண்டி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கை கால் நடக்க முடியாதவங்களுக்கு அந்த வண்டி இருக்குது இல்லையா, இந்த 3 சக்கர வண்டி, அதெல்லாம் இப்போ வசதி இருக்குதுன்னா அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி, அவங்க வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுறோமோ அதெல்லாம் நம்மளுக்கு வந்து கைமேல் பலன்களை கிடைக்கும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் தெரியும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக அறிவீங்கன்னு. அதே மாதிரி கோயில்களில் வந்து நெய் அன்னதானத்துக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நெய் வாங்கி கொடுங்க. இந்த பிரசாதம் செய்வதற்கு அந்த நெய் வந்து பயன்படும். அந்த மாதிரி பண்ணும்பொழுது இன்னும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நெய்யாலான இனிப்பு பொருட்களை தருவதோ இல்லை வெள்ளை பொருட்களை தானம் தருவதோ, நான் சொன்ன மாதிரி தான், இல்லை பச்சரிசியாகவே வாங்கி கொடுத்தாலும் எப்படிலாம் உங்கள் சக்திக்கு பண்ண முடியுமோ இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை எங்களுக்கு இவ்வளோலாம் பண்ண முடியாதுன்னா வாயில்லாத ஜீவன்களுக்கும் பண்ணலாம். நம்மளுடைய அந்த அளவீடுகளை பொறுத்து தான் இது. ஏன்னா இது ஒரு ஒருத்தருக்கு சொல்கிறேன், இது பண்ண முடியலன்னா அது, அது பண்ண முடியலனா இது அப்படின்றதுனால சொல்கிறேன். ஏன்னா நிறைய பெனிஃபிட் அடையணும் எல்லாருமே அப்படின்றதுனால. ஏன்னா ஏழில் வரக்கூடிய கண்டகசனியை பார்த்து நம்ம அஞ்சி உட்காந்துடக்கூடாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த பிரச்சனைகளை முன்கூட்டியே நல்ல தசாபுத்தி இருந்தால் பலன்களை நல்லா தான் கொடுக்க போகுது. இப்போ தசாபுத்தி சிறப்பு இல்லைன்னும் போது அதுலேருந்து கடந்து வருவதற்கு இதெல்லாம் நம்மளுக்கு உதவி செய்யும்.